அந்த மூங்கிலுக்கு உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம், நம்ம என்ன கண்ணன் எதுக்காவது நம்மளை பயன்படுத்த மாட்டானான்னுட்டு. நான் இந்த காட்டுல இருந்து பிரயோஜனமே இல்லை, பேர் தான் வேணும், பிரயோஜனம் இல்லை. மூங்கில், வேய், எவ்வளோ அழகான பேரெல்லாம் இருக்கு, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை நானு அப்படின்ன பொழுது ஒரு நாளைக்கு கண்ணன் ஓடி வந்தானா. அவன் மட்டும் ஓடி வந்தானா, ஒரு கத்தி எடுத்துட்டு வந்தானா. இந்த பார் மூங்கிலே, நான் உன்னோட இளம் மூங்கில் ஒரு மரத்தை நான் உன்னையோன்னு வெட்டிக்கட்டுமா அப்படின்ன பொழுது அந்த சிலித்துதான் அந்த மூங்கில். எனக்கு பதிலே சொல்ல தெரியல கண்ணா, எதுக்குன்னு நான் கேட்க மாட்டேன், ஏன்னா நீ என்னை தொடர்றதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் கூட நீ என் கிட்ட வந்ததே இல்லை, இன்னைக்கு நீ வந்து என்னை தொட்டு மூங்கிலேன்னு கூப்பிடுறியே, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அப்படியே உடம்பெல்லாம் செலுத்துண்டுதான். இன்னைக்கு ராத்திரி நான் இந்த கோபிகைகள் எல்லாம் நாட்டியம் ஆட வர சொல்லியிருக்கேன், நான் புல்லாங்குழல் இசைக்கணும், அதுக்காக உன்னுடைய இளம் மூங்கில நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு ஒண்ணு. தாராளமா எடுத்துக்கோங்க, எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. கண்ணன் அந்த பர்மிஷனோட நல்லா இவ்வளவு நீளத்துக்கு ஒரு மூங்கில வெட்டி அங்கேயே உக்காந்து துளை போட்டு அந்த இந்த சப்தஸ்வரங்களும் வராப்புல துளைகளை போட்டு அப்படியே ஊதி பார்த்தானா அந்த மூங்கில் மரம் நினைச்சுதான், எல்லாருக்கும் மேலதான் அவர் மேலதான் பூ போடுவார், இவர் என்னோட அவருடைய இதழில வச்சு ஊதுறாரு, நான் எவ்வளவு க்ளோஸா இருக்கேன் இல்லையா அப்படின்னு அது அப்படியே சிலுத்து போச்சான். கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மூங்கில தடவி கொடுத்துட்டு என்னைக்கும் என்னோட பேர் இருக்கிற வரைக்கும் உன்னோட பேரும் இருக்கும்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கும் நம்ம வேணுகான லோலான்னு சொல்றோம், வேங்குழல் முரளி அப்படிங்கிறோம். நிலாமலர்ந்த இலர் இரவினில் தென்ற உலாவிடும் நதியில் நீல நிறத்து பாலகன் ஒருவன் குழல் ஊதி நின்றான்னு சொல்வா. அவன் வேங்குழல்னு உடனேவே நமக்கு கண்ணன், முரளி, புல்லாங்குழல், இசை இதுதான் ஞாபகம் வருது இல்லையா?